சற்று முன் விஜய் அலுவலகத்திற்கு சீல் வைத்த அதிகாரிகள்! அதிர்ச்சியில் தா. வே. க. தொண்டர்கள்! நேரில் ஆஜராகும் விஜய்! தமிழக வெற்றிக் கழகத் தலைவரான நடிகர் விஜய் விழுப்புரம், மதுரை ஆகிய இடங்களில் மாநாடுகள் நடத்திய பின் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டசபை தேர்தல் பிரச்சாரத்தை கடந்த செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி திருச்சியில் தொடங்கினார். அடுத்த ஆண்டு பிப்ரவரி வரை சுற்றுப்பயண விவரங்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் குழந்தைகள், பெண்கள் உட்பட நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்ததாக தகவல்களும் வெளியானது. இந்த சம்பவம் தமிழகம் மட்டுமின்றி நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இச்சம்பவத்தை தொடர்ந்து தா. வே. க. பொதுச் செயலாளர் உட்பட நான்கு தலைவர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். விஜய் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ள நிலையில் ஆளும் தி. மு. க. தரப்பு அவரை கைது செய்யக் கோரி யோசித்தும் வருகிறது. இருப்பினும் விஜயை கைது செய்தால் அது அவருக்கு மாற்றாக ஆதரவை ஏற்படுத்திவிடும் என தி. மு. க. தரப்பினர் சிலர் ஆலோசனையும் வழங்கியுள்ளனர். இதனால் அவசர முடிவெடுக்காமல் மக்கள் கருத்தை அறிந்து செயல்படலாம் என தி. மு. க. தலைமையும் முடிவு செய்துள்ளதாம். அதற்காக விஜய் கைது எப்படி மக்கள் மனதில் தாக்கம் ஏற்படுத்தும் என்பதை உளவுத்துறை போலீசார் ஆராயுமாறு அரசும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன் ஒருங்கிணைந்த முயற்சியாக தமிழகம் முழுவதும் சாலை வியாபாரிகள், விவசாயிகள், வணிகர்கள், பட்டதாரிகள், இளைஞர்கள், பெண்கள், கல்லூரி மாணவர்கள், ஆட்டோ டிரைவர்கள், பேருந்து பயணிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரிடம் ஏழு குறிப்பிட்ட கேள்விகளுடன் உளவுத்துறை போலீசார் கருத்து சேகரித்துள்ளனர் என்றும் சொல்லப்படுகிறது. அதே சமயம் உளவுத்துறை வட்டாரங்களின்படி கரூர் சம்பவம் குறித்து கேட்கப்பட்ட ஏழு கேள்விகளுக்கு மக்கள் கலவையான கருத்துக்களை தெரிவித்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. பலர் போலீஸ் அதிகாரிகள் போதுமான பாதுகாப்பு ஏற்பாடு செய்யவில்லை என விமர்சித்தாலும் விஜயை அரசு உடனடியாக கைது செய்ய வேண்டும் என அழுத்தம் தெரிவித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த கருத்து கணிப்புகள் திமுகவின் அடுத்த நடவடிக்கைக்கு அடிப்படையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த சம்பவத்தை தொடர்ந்து தா. வே. க. தலைவர் விஜய் தனது சுற்றுப்பயணத்தை இரண்டு வாரங்களுக்கு ரத்து செய்துள்ளார் என்றும் அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்களும் வெளியானது. மேலும் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா இருபது லட்சம் ரூபாய் இழப்பீட்டையும் காயமடைந்தவர்களுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் ரூபாயையும் அறிவித்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் நடிகர் விஜய் விழுப்புரம், மதுரை ஆகிய இடங்களில் மாநாடுகள் நடத்திய பின் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டசபை தேர்தல் பிரச்சாரத்தை கடந்த செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி திருச்சியில் தொடங்கினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில்தான் இந்த கரூர் விவகாரம் தொடர்பாக தனிப்படை அமைத்து பொதுச் செயலாளரையும் நிர்மல்குமார் உள்ளிட்ட முக்கிய புள்ளிகளை காவல்துறை அதிகாரிகள் தேடி வருகிறார்கள் என்று சொல்லப்பட்டு வந்த நிலையில் இன்று வரை அவர்களை கண்டுபிடிக்கவில்லையாம். இதன் காரணத்தினால் இந்த வழக்கானது முடியும் வரை தா. வே. க. அலுவலகத்திற்கு சீல் வைக்கப்படும் என்று காவல்துறை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தற்போது அதிர்ச்சி தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.